வணக்கம் பங்குகளே. பாத்ரூமில் உட்காந்து பேப்பர் வாசிக்கிறதுங்கிறது ஒரு தனி சுகம். அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்றைக்கி ஸ்பெஷல் நியூஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த நியூஸ் தான் ரொம்ப ஹாட்டான நியூஸாக இருக்குது. பத்து வாலிபர்களை மணந்த கல்யாண ராணி கைது. பத்து வாலிபர்களை கல்யாணம் பண்ணி ஏமாற்றிட்டு ஓடி இருக்கான். கடைசி அது யாரை பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்திருக்குன்னா, ஒரு பஞ்சாயத்து உறுப்பினரை கரம் பிடிக்கிறதுக்காக போனதில் ரேஷ்மா ரேஷ்மான்ற இந்த அம்மா, இந்த பிள்ளை சூப்பர் வேலை பார்த்துருக்கு. இது வரைக்கும் பத்து வாலிபர்களை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு நகை பணம் எல்லாத்தையுமே தூக்கிட்டு ஓடி இருக்கான். கிட்டத்தட்ட இது வந்து இந்த பஞ்சாயத்து உறுப்பினரை வந்து முத ஆன்லைனில் வரன் பார்க்குறவங்க ஆன்லைனில் வரன் பார்க்குறவங்க ரொம்ப கவனமாக இருக்கிற விஷயம் வந்து இதுதான். இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு ஆன்லைனில் வரன் பார்க்குறவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணி அப்புறம் அவரை போய் எங்கே பார்த்துருக்கு, இந்த பஞ்சாயத்து உறுப்பினரை நேரில் போய் ஒரு மாலில் பார்த்து ரொம்ப நேரம் பேசி, இந்த மாதிரி வந்து என்னை வந்து எங்கள் அம்மா தத்தெடுத்து தான் இருக்காங்க, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக பேசி சென்டிமெண்ட்டை போட்டு அவரை ஏமாற்றிருக்கு. ஏமாற்றி உடனே அவரும் அதை நம்பிட்டு என்ன பண்ணியிருக்காரு, சரி ரைட்டு வா கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்து ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அன்னைக்கு போய் மேக்கப் போடுறதுக்காக இதுக்கு மேக்கப் போடுறதுக்காக ப்ரைடல் மேப்பு மேக்கப்புக்கு போயிருக்கு. போன கேப்பில் இவருக்கு பஞ்சாயத்து உறுப்பினருக்கு லைட்டாக சந்தேகம் வந்திருக்கு. என்னடா இவங்க உறவினர் யாருமே வந்து வரல, எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அவளோட பேக்கை திறந்து பார்த்தா இதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ண அம்புட்டு பத்திரிக்கையும் அதுக்குள்ளே இருந்திருக்க அப்புறம் தான் தெரியுது இதே வேலையாக தான் தெரியுதுன்னு. அதுலேயே இதில் ஒரு ஹைலைட் என்னன்னா, இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் அடுத்த ஒரு மாதம் கழிச்சு இன்னொரு ஆளோட கல்யாணத்துக்கு கமிட் பண்ணியிருக்கு. அதுக்கு அடுத்து இன்னொரு மாசத்துல இன்னொரு ஆளோட கல்யாணத்துக்கு கமிட் பண்ணியிருக்காங்க. அந்த விவரம் ஃபுல்லும் உள்ளே இருந்திருக்கு. இதை பார்த்து அந்த ஆள் அதிர்ச்சி ஆகி உடனே போலீஸ்க்கு தகவல் தெரிஞ்சு ரூமில் ரெடியாக உட்காந்துருக்காங்க. அம்மா பிரைடல் மேக்கப்பை போட்டுக்கிட்டு அப்படி திரும்பி வந்து வந்து கல்யாணத்தில் ஏமாத்திட்டு போகலான்னு உள்ளே வந்து பார்க்க ரூமை திறந்தா உள்ளே ஒரே போலீஸு. அதுக்கப்புறம் தான் சிக்கி இருக்கு. சிக்கி விட்டோன்னா குடு பிடிக்கிற புடியில் விசாரிச்சதில் இதில் இந்த அம்மா ஒரு ரெக்கார்டு பிரேக் வேறு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆறு கல்யாணம் பண்ணி ஏமாத்திருக்கான். சமல கையில் காசு வாயில் தோசை இப்படிலாம் வாழணும். இதுலேருந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த மாதிரி குறுக்கு வழியில் ஏமாற்றி வாழ்ந்தோம்னா வாழ்க்கையில் முன்னேற முடியாதுமா. ஜெயிலில் கம்பி என்ன தான் வேணுன்றது உண்மைக்கு புறமான விஷயம் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ஹாட் நியூஸிலிருந்து விடைபெறுவது உங்கள் குமார். பாய் பாய்.